பேசினோடனே முதல்ல மாட்டி விட்டீங்க யாராவது பேசினா அதுலேருந்து ஒரு லூப் எடுத்து கண்டினியூ பண்ணலாம் பார்த்தேன் ஓகே ஒரு படம் வெற்றி படமாகிறதும் மிகப்பெரிய வெற்றி படமாகிறதும் உங்கள் கையில் தான் இருக்கு எழுதுகிற பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் வனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்க வச்ச என் தாய் தந்தைக்கும் மற்றும் கடவுளுக்கும் நன்றி சொல்லி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் நம்ம மெட்ராஸோட அடையாளமே என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்காரங்களும் இங்கே இருப்போம் எல்லா ஊருக்காரங்களும் இங்கே வந்து வாழ்வோம் அதே போல் அவர் மட்டும் ரொம்ப கத்தியாக இருக்கார்ல ஓகே அதே போல் வந்து நம் மெட்ராஸ்காரன் படத்துலேயும் எல்லா ஊர் காரங்களும் இணைந்து வேலை செஞ்ச படம் தான் இந்த மெட்ராஸ்காரன் ஸோ மெட்ராஸ்காரன் டைட்டிலுக்கும் இந்த மெட்ராஸ்க்கும் வந்து இதில் ஒத்து போகுதுன்னு நினைக்கிறேன் அடுத்தபடியாக வந்து ஆடி வாரம் இருக்குது இங்கே எல்லாம் பேசிட்டு எனக்கு அங்கே பேசி கண்டென்ட் இருக்காது ஸோ சிம்பிளாக வந்து ஒவ்வொருத்தரை பத்தி பேசி முடிச்சிடுறேன் எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஒரு கதையை முழுசாக கேட்டுட்டு அது பிடிச்சி போய் தான் ஒரு கதையை வந்து ஓகே பண்ணுவாங்க ஷூட் போவாங்க ஆனால் நான் இந்த மெட்ராஸ்காரன் கதையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி மோட்ட தான் கதையை கேட்டேன் இன்டர்வியூ கூட கேட்கல இன்டர்வியூக்கு முன்னாடி இருக்கா கதையை கேட்டேன் நீங்கள் ஆரம்பிச்சுருங்க படத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் ஒரே காரணம் நம்பிக்கை டைரக்டர் மேல இருக்க நம்பிக்கை படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டேன் அந்த நம்பிக்கை வீண் போலன்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு டேரக்டர் ரொம்ப ராவான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அடுத்தது ஷேன் பிரதர் வந்து கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் இருக்கு கடவுள் பக்தியோட தொழில் பக்தியும் அதை ரொம்ப அதிகம் சில நேரத்தில் எனக்கு டவுட்டாக இருக்கும் எங்க ஒரு கடல் பக்தி ரொம்ப அதிகமாக இல்லைனா வந்து தொழில் பக்தி ரொம்ப அதிகமானு ஏன்னா ஒரு சின்ன விஷயம் ஷூட்டில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன் ஷூட் வந்து புதுக்கோட்டையில் நடந்தது அப்போது வந்து ரம்ஜான் நோம்பு டைம் அப்போ நோம்பு டைமில் வந்து தெரிய அளவுக்கு வந்துட்டு காலைல முடிக்கத்தான் வரைக்கும் தான் சாப்பிடுவாங்க அதுக்கப்புறம் ஈவினிங் தான் சாப்பிடுவாங்க அப்போயும் ஷார்ப்பாக காலை ஷார்ப்பாக ஏழு மணிக்கு வந்துடுவார் ஈவினிங் ஏழு மணிக்கு தான் போவார் அந்த நேரத்தில் வந்து புதுக்கோட்டையில் சரியான வெயில் அப்போ கிளைமேக்ஸ் ஃபைட் செய்யணும் தொடர்ந்து ரெண்டு நாள் வந்து சரியான ஃபைட் செய்யணும் அந்த டைமில் கூட காலையில இருந்து உச்சி வெயில் நடு ரோட்ல உச்சி வெயில்ல சாப்பிடாம தண்ணி குடிக்காம அவள் ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சார் அந்த பைட்ஸ் ஏன்னா அவர் ரொம்ப பயங்கரமான டெடிகேஷன் ஆர்டிஸ்ட் அவர் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கூட கண்டிப்பா சொல்றேன் இந்த மெட்ராஸ்காரம் படத்துக்கு அப்புறமா ஷேனுக்கு தமிழ்ல வந்து ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது தமிழ் படத்துல அடுத்தபடியா கலை பிரதர் கண்டிப்பா இது மாதிரிலாம் ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன் நிறைய மாட்டி இல்லை முதல் மாட்டி ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது யோசிச்சிருக்கேன் ஏன்னா எனக்கெல்லாம் அவன் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் முக தெரியாத நபர்கிட்ட நான் பேசுக கூச்சப்படுவேன் போடுவேன் தெரியாது ஆனால் ஷேன் பிரத என்ன ஐடியா கலை பிரத என்ன ஐடியான்னா அவர் சீக்கிரமாக ஒருத்தவங்கிட்ட ஜெம்மாக ஆகிடுவார் உரிமை எடுத்து பேசுவார் இது மாதிரி உரிமை எடுத்து பேசுகிற நபர்களெலாம் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு பார்க்கறது பயங்கரமாக வந்து அட்டாச் ஆகிடுவார் எனக்கு அவர்கிட்ட பேசுகிற முதல் நாளே பல வருஷமான ஒரு நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து ஒரு இது இருந்தது அதே போல வந்து மெட்ராஸ் மெட்ராஸ்காரன் டைட்டில் வச்சு அவர்ல எப்படிங்க மெட்ராஸ் படத்தில் அன்புன்ற கேட்டில் வாழ்ந்துருக்க அதே போல கலை பிரதரும் எப்படி அன்பு கேரக்டர்ல வாழ்ந்தாரோ அதே போல மெட்ராஸ் கார்ல துரைசங்கம் கேரக்டர்ல வந்து அதை விட பேசப்படும் துரை செங்கன்ற கேரக்டர் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு அடுத்தபடியாக வந்து அவர் வந்து இந்த படத்தை போ துபாயும் புதுக்கோட்டம் மாறி மாறி போயிட்டு வந்தார் ஏன்னா அந்த நேரத்தில் சிசிஎல் மேட்ச் சிசிஎல் மேட்சுக்கு துபாய்க்கு இருந்து புதுக்கோட்டைக்குன்னு சொல்லிட்டு ஆனால் ஷூட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வரல கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போனார் அடுத்தபடியாக வந்து நிகாரிகா மேடம் அவங்க ஃபேமிலி யாரும் ஒத்தர் மூடம் தான் கத்துறீங்க எல்லாருமே சந்தை கத்தலாமே இல்லை அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஃபர்ஸ்ட்டு கேட்டு நான் பயந்துட்டேன் ஐயோ எப்படி இருப்பாங்க இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு பயந்துட்டேன் ஆனால் கண்டிப்பாக அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க ரொம்ப ஹம்புலாக கொஞ்சம் கூட பந்தாக இல்லாமல் ரொம்ப ஸ்வீட்டாக ஹம்புலாக வந்துட்டு வந்து பண்ணிணாங்க அதே போல் அவங்களோட ஷார்ட்ஸ்லாம் பார்த்தேன் டான்ஸும் பார்த்தேன் பார்த்துருப்பேன் நீங்களும் பார்த்துருப்பீங்க சாங்கில் சூப்பராக ஆடிருப்பாங்க அதே போல் அவங்க மேனேஜர் கிட்ட அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த படம் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குதுன்னு அதே போல் மேடம் நீங்கள் நடித்தது எங்களுக்கும் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குது அவங்க ஆக்ட்ரஸ் மோட்டம் இல்லைங்க அவங்க ஆக்ட்ரஸ் மோட்டம் கிடையாது அவங்க ஒரு ப்ரொடியூசர் அவங்க எடுக்கிற படமும் பெரிய ஹிட் ஆனும் சொல்லி கடையில் வேண்டிக்கிறேன் அடுத்தது ஐஸ்வர்யா இந்த மெட்ராஸ்காரன் நான் இங்கே ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய பங்கு ஐஸ்வர்யாக்கு இருக்கு ஏன்னா என்ன நிறைய விஷயத்தில் வந்து மூடி ரொம்ப கோவப்படுவாங்க அது சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு ரொம்ப கோவப்படுவாங்க ரொம்ப கோச்சிப்பாங்க ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அதே போல மெட்ராஸ்காரம் படுத்து மூலியமா அவங்களுக்கு ஒரு பெரிய கம்பேக் காத்து இருக்கு கண்டிப்பா ரொம்ப நல்லா வந்திருக்காங்க பண்ணிருக்காங்க அந்த படத்துல கண்டிப்பா ரொம்ப நல்லா வந்திருக்கு அவங்களுக்கு அடுத்தபடியாக வந்து சாம் சியஸ் பிரதர் அவரை மியூசிக் டைரக்டர் சொல்றதை விட மியூசிக் டாக்டர் சொல்லலாம் ஏன்னா எப்படி ஒரு நோயாளி வந்து ஒரு டாக்டர் கிட்ட போனா எப்படி கியூர் ஆயிடமோ அந்த அதுக்கு அதுக்கேத்தான் வைத்தியத்தை கொடுத்துருவாரோ அவர்கிட்ட நீங்க ஒரு படத்தை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போதும் அதுக்கு வந்து மருந்து குது வயது அந்த படத்தை வந்து பயங்கரமாகிடுவார் அதே போல வந்து அவர் கன்வின்ஸ் பண்றது ரொம்ப ஈஸி கிடையாது அதை விட முக்கியமாக வந்துட்டு இந்த படத்தில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காருங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணி கொடுத்துருக்காரு நல்லா வந்திருக்கு பிரதர் தேங்க்யூ பிரதர் அடுத்தது கேமராமேன் பிரசன்னா பிரதர் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதமாக பழக்கம் அவர் கேமராமேன் வேறு இது வரைக்கும் படத்தை பற்றி நாங்கள் ஒரு நாள் கூட பேசினதும் கிடையாது அவரும் என்கிட்ட படத்தை பற்றி ஒரு நாள் சொன்னதும் கிடையாது இன்னத்துல பேசியிருக்கோம் எந்த ஹோட்டலில் எந்த சாப்பாடு நல்லாயிருக்கும் இந்த இடத்துல என்ன நல்லாயிருக்கும் அங்கே நல்லாயிருக்கும் நேற்று கூட வந்து பேசும்போது பிரதர் ஹைடராபாட்டில் இந்த இடத்துல பிரியாணி பயங்கரமாக இருக்குது நீங்கள் வந்து ஹைடராபாத் ஒரு நாள் கூட வந்து என்கிட்ட படத்தை பற்றி பேசவும் இல்லை அவர் ஆனால் பயங்கரமாக ஒர்க் பண்ணிருக்காரு ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் இந்த படத்து மூலியமாக ஒரு நல்ல நட்பு எனக்கு கிடைச்சிருக்கு அடுத்தபடியாக வந்து சரண் பிரதரை பத்தி பேச மறுந்த சாரி சரண் பிரதர் வந்து மணிமாரன்ற ஒரு கேட்டர்ல பண்ணியிருக்காரு அந்த கேட்டராக வாழ்ந்திருக்காரு மனுஷன் பயங்கரமா பண்ணிருக்காரு சரியான ஒரு திறனான ஒரு வில்லனா அந்த படத்துல இருந்து பார்ப்பீங்க நீங்க அதுக்கப்புறம் வந்து எடிட்டர் வசந்த் ஃபர்ஸ்ட் வந்து எங்கிட்ட வந்து வசந்த் வந்து காமிச்சாங்க வந்து பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் யூஸ் நான் தான் வந்திருப்பாரு சின்ன பையன் வந்திருப்பாரு நான் மனசுக்கு நினச்சிக்கிட்டேன் என்னடா சின்ன பையனை தூக்கி வந்து விட்டுருக்காங்க நல்லா பண்ணுவார் அவரு அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தது ஆனால் நீங்கள் டீசர் கட்லாம் பார்த்துருப்பீங்க படத்தை ஃபுல்லாக பார்க்கும்போது வந்து அப்போ முடிவு பண்ணேன் இனிமேல் வந்து ஆள் உருவத்தை பார்த்து முடிவு பண்ணக்கூடாது திறமையை பார்த்து தான் முடிவு பண்ணோம் கண்டிப்பாக பயங்கரமாக பண்ணியிருக்காரு வசந்த் சார் சார் அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டண்ட் மாஸ்டர் நீங்கள் படத்தில் ஸ்டன்ட் பார்த்துருப்பீங்க டோட்டலாக செமையாக பண்ணியிருக்காரு ஸ்டன் மாஸ்டருக்கு எங்கிட்ட ஸ்டாண்ட் நல்லா கேட்டு வாங்கினார் எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு நாள் கொடுங்க அப்படி நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது அந்த சூப்பராக வந்திருக்கேன் ஸ்டன் மாஸ்டர் தேங்க்யூ தேங்க்யூ பிரதர் இருக்கார்ல சரி ஓகே அப்புறம் வந்து இளன் பிரதர் இளன் பிரதரத்தோட ஸ்டார் படத்துக்கு வந்து அந்த டீசர்லேருந்து படம் இருக்கு நான் சரியான அடிமை அந்த படத்துக்கு நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன் இந்த எங்களோடய ப்ரொடக்ஷன் டீம் டிக்டீம் மட்டும் பேசியிருக்கேன் எங்கள் செம்மையாக இருக்குங்க அந்த படம் இது மாதிரி ஒரு கதை வந்தால் நான் எப்படி ஸ்டண்ட் பண்ணியிருப்போங்க அவ்வளோ சூப்பராக இருந்தது ஸ்டார் படம் பயங்கரமாக இருந்தது பிரதர் எங்கே இருக்கீங்க சூப்பர் பிரதர் தேங்க்யூ தேங்க்யூ பிரதர் அதுக்கப்புறம் அது என்னோடய ப்ரொடக்ஷன் டீம் என் ப்ரொடக்ஷன் டீமில் பற்றி நான் ஆகணும் எந்த ஒரு முழு முழு அனுபவமும் கிடையாது இது மாதிரி எந்த படத்துலேயும் ஒர்க் பண்ணல ஆனால் அதுக்குள்ளே வந்து உள்ளே வந்து கற்றுக்கிட்டாங்க கற்றுக்கிட்டு இனிமே இனி இனி இதுக்கு மேலே எனக்கு வந்து இவங்களே போதுண்டா அப்படின்ற மாதிரி வந்து சரியாக பண்ணி கொடுத்துட்டாங்க விஷ்ணு கமல் பிரதீப் சரண் அகல்யா இவங்களாம் வந்து உங்களுக்கு ஒன்று நிறைய பணிகள் இருக்குது நம்ம தொடர்ச்சியாக படம் பண்ண போகிறோம் இது போல் வந்து நீங்களே கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணி கொடுக்கணும் அதுக்கப்புறம் வந்திருக்க நண்பர்கள் குடும்பங்கள் ஃபேன்ஸு ஷேன் பிரதரோட ஃபேன்ஸு கலை பிரதரோட ஃபேன்ஸு இங்கேயாருக்கு அவங்க ஃபேன்ஸு ஐஸ்வர்யா ஃபேன்ஸு சாம்சரோட ஃபேன்ஸு எல்லாருக்கும் நன்றி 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 கூறி அப்புறம் நான் பேசி முடிச்சிக்கிறதோட நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கேன் நான் ரொம்ப முக்கப்போட ரொம்ப தேங்க்யூ தேங்க் யூ டான்ஸ் மாஸ்டர் பார்த்துருப்பீங்க தைத்தக கல்யாணம் சாங் பார்த்துருப்பீங்க பயங்கரமாக பண்ணி கொடுத்தாரு மூணு நாளில் பண்ணி கொடுத்தாரு அந்த சாங்கு வெயிலெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பாட்டை ஷூட் பண்ணாங்க அதுக்கெல்லாம் வந்து சரியான வெயில் டைமில் சம்மர் டைம் சரியான டைமில் பண்ணி கொடுத்தாங்க ரொம்ப ரொம்ப நன்றி வந்திருக்க அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி